Manjal Odai YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 15 கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாள். இந்நாளில் அவரை போற்றி புகழ்வோம். முன்னுரை. தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களுள் குறிப்பிடத்தக்கவர் பெருந்தலைவர் காமராஜர். தமிழகத்தை 9 ஆண்டு காலம் ஆட்சி செய்து பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தி ஏழை மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். இத்தகைய கல்வியின் நாயகனான காமராஜர் பற்றி இப்பதிவில் நாம் பார்க்கலாம். இளமை பருவம். கர்ம வீரர் காமராஜர் அவரது ஆரம்ப கல்வியை தனது ஊரான விருதுநகரில் சத்திரிய வித்யாசாலா பள்ளியில் தொடங்கினார். படிக்கும் போதே மிகவும் பொறுமையுடனும் விட்டு கொடுக்கும் மனதுடனும் விளங்கினார். இவரது 6வது வயதின் போது அவருடைய தந்தையை இழந்ததால் அவரது பள்ளி படிப்பை தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். அதன் பிறகு அவரது மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். அரசியல் பணி. இளமை காலம் முதலே சுதந்திர போராட்ட கருத்துகள் மூலம் ஈர்க்கப்பட்டவர். தனது 16வது வயதிலேயே இந்தியன் நேஷனல் காங்கிரஸில் தன்னை இணைத்து கொண்டார். 1930ஆம் ஆண்டு சி. ராஜகோபாலாச்சாரி தலைமையில் நடந்த உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு வேதாரண்யம் நோக்கி நடந்த திரள் அணியில் பங்கேற்று கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பிறகு அடுத்த ஆண்டே காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார். ஒத்துழையாமை இயக்கம், வைக்கம் சத்தியாகிரகம், நாக்பூர் கொடி சத்தியாகிரகம் போன்றவற்றில் பங்கேற்ற காமராஜர் அவர்கள் சென்னையில் வால் சத்தியாகிரகத்தை தொடங்கி நீல் சிலை சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கினார். மேலும் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக நடந்த அனைத்து போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்ற அவர் 6 முறை சிறையில் அடைக்கப்பட்டு சிறை தண்டனை அனுபவித்தார். காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தி அவர்களை தன்னுடைய அரசியல் குருவாக மதித்தார். 1936ஆம் ஆண்டு சத்தியமூர்த்தி காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்ற போது காமராஜரை செயலாளராக நியமித்தார். தமிழக முதல்வராக 1953ஆம் ஆண்டு ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தால் எதிர்ப்புகள் கிளம்பியது. இதனால் ராஜாஜி அவர்கள் பதவியிலிருந்து விலகி தன் இடத்திற்கு சி. சுப்பிரமணியத்தை முன்னிறுத்தினார். கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் காமராஜர் பெருவாரியான வாக்குகளை பெற்றதால் 1953ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். காமராஜர் தன்னுடைய அமைச்சரவையில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி. சுப்பிரமணியத்தையும் அவரை முன்மொழிந்த எம். பக்தவச்சலத்தையும் அமைச்சராக்கினார். தன்னுடைய முதல் பணியாக குலக்கல்வி திட்டத்தினை கைவிட்டு மூடப்பட்ட 6000 பள்ளிகளை திறந்தார். கல்வி 17,000த்திற்கும் மேற்பட்ட புதிய பள்ளிகளை திறந்ததோடு மட்டுமல்லாமல் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தினார். இதனால் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் 7% இருந்த கல்வி கற்போரின் எண்ணிக்கை காமராஜர் ஆட்சியில் 37% உயர்ந்தது.
தொழில்துறை நீர்ப்பாசன திட்டங்கள், மின் திட்டங்களை போன்றவற்றிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தினார். நெய்வேலி நிலக்கரி திட்டம், பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, திருச்சி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், கல்பாக்கம் அணு மின் நிலையம், ஊட்டி கச்சா பிளம் தொழிற்சாலை, கிண்டி டெலிபிரிண்டர் தொழிற்சாலை. நீர்ப்பாசனம்: மேட்டூர் கால்வாய் திட்டம், பவானி திட்டம், காவேரி டெல்டா வடிகால் அபிவிருத்தி திட்டம், மணிமுத்தாறு, அமராவதி, வைகை, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, ஆரணியாறு போன்ற நீர்ப்பாசன திட்டங்களையும் ஏற்படுத்தினார். காங்கிரஸ் தலைவர். கட்சியின் மூத்த தலைவர்களை பதவிகளை இளைஞர்களிடம் ஒப்படைக்கும் கே பிளான் எனப்படும் காமராஜர் திட்டத்தின்படி அக்டோபர் 2, 1963ஆம் ஆண்டு தன்னுடைய முதலமைச்சர் பதவியை பக்தவச்சலத்திடம் ஒப்படைத்தார். 1963 அக்டோபர் 9ஆம் தேதி காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். 1964ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு மரணம் அடைந்தவுடன் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை இந்திய பிரதமராக முன்மொழிந்தார். 1966ஆம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரியின் திடீர் மரணத்தை தழுவ 48வது வயது நிரம்பிய நேருவின் மகள் இந்திரா காந்தியை இந்தியாவின் அடுத்த பிரதம மந்திரியாக்கினார். இறப்பு. 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தன்னுடைய 72வது வயதில் காலமானார். அதற்கு அடுத்த ஆண்டு இந்திய அரசின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது மத்திய அரசால் அவருக்கு வழங்கப்பட்டது.